தீபன் கார்த்திக், வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்று என்ன சமையல் செய்து விட்டீர்களா? செய்ய போறீங்களா? சாப்பாடு வந்து காலையில இட்லியும் சாம்பாரும், மதியத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணலாம். சாம்பார் இருக்கும், சாப்பாடு மட்டும் வச்சுக்கிட்டா போதும். அப்படி இல்லை ரெண்டு தோசை ஊற்றினா முடிஞ்சுச்சு, ரெண்டு பேர் தானே. அனைவரும் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தீபன் கார்த்திக் அவர்களே வணக்கம். வணக்கம் அண்ணி, வாங்க கொழுந்தனாரே. உங்களை பார்க்க முடியாதே. ஆதி லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப். நேற்று லைவ் வராததன் காரணம் நான் தூங்கல. அதான் உங்க அண்ணன் லைவ் போட்டிருந்தாரே கொழுந்தனாரே. முருகேசன் அவர்களே வணக்கம். நான் நேற்று காலையில் லைவ் போட்டிருந்தேன், நீங்க தான் வரல. ஜீவன் அவர்களே வணக்கம். அக்கா மாமா டான்ஸ் ஆடுங்க. அக்கா மாமா டான்ஸ் ஆடுங்க. ஜீவன் டான்ஸ் டான்ஸ் ஆடலாம். ஹாய் வேல் அவர்களே வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மணி அண்ணாவை காணவில்லை. மணி அண்ணாவை காணவில்லை என்றால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா சொல்லுங்க அண்ணா. வேல் அவர்களே வணக்கம். வணக்கம் கோபி அவர்களே. நலமா சுகமா தவமா வரமா? அப்புறம் ஃபர்ஸ்ட்ல இருந்து மேரேஜ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து மேரேஜ் பண்றதா? அது சரி.
இந்த கஷ்டத்தை எல்லாம் யாருப்பா அனுபவிக்கிறது?
ஃபர்ஸ்ட்ல இருந்து மேரேஜ், திருப்பி உங்க அண்ணனேவா? ஜி ஜி வணக்கம். கலாட்டா கோபி அவர்களே வணக்கம் அப்படிங்கிறாங்க. திரும்பவும் உங்க மாமாவே வா. வேண்டாம் சார்,
வேற யாராவது பண்ணிக்கப்பா.
போதும். இந்த இந்த ஜென்மத்துல உங்க மாமா போதும். மாமா என்ட்ரி. ஆமா மாமா. ஜீவன் ப்ரோ மகிழ்ச்சி. பாத்திரத்தின் பளபளப்பு அண்ணியின் கைவண்ணமா?
கை மணமா வாஷிங் சோப்பா? கண்டிப்பா வாஷிங் சோப்பா தான் இருக்கும். கை வண்ணமாலாம் இருக்காது. ஹாய் வாங்க. என்னப்பா பேரு? ரைமா ஜி ஏ, அது புரியல எனக்கு. ஓ, ராம்ஜியா? ஓகே ஓகே, ராம்ஜி அவர்களே வணக்கம். உங்களுக்கு மண் தெரியுமா? மந்திரங்களா? மந்திரங்கள் தெரியுமா? ஆ தெரியுமே, மந்திரங்கள் தானே. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ராம்ஜி, நீங்க நல்லா இருக்கீங்களா? கொழுந்தனாரே என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கிறீங்களா? டியூட்டிக்கு போயிட்டு இருக்கிறீங்களா? இல்ல டியூட்டில இருந்து பேசுறீங்களா? உங்கள் பாத்திரங்கள் பளபளக்க மினுமினுக்க சசி வாஷிங் சோப்பு கிருமிகளின் யமன். அது சரி. லவ்வர்ஸ் இப்படி பேர்.
கட்டந்தரையில் ஒரு துண்டை விரித்தேன், தூக்கம் கண்ண சட்டுமே அது அந்த காலமே.
லவ்வர்ஸ் எப்படி லவ்வர்ஸ் எப்படி பிரிக்கிறோம்னு சொல்றத? ஏன்
மெத்தை விரித்து
ரொம்ப நல்லா இருக்கேன். Washing powder Nirma, washing powder Nirma, Sasi போல வருவான்.
சுத்த தண்ணி.
ஏன்னா ம் இப்ப சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு வந்தேன் அண்ணி, லஞ்சுக்கு தான் சாப்பிடணும். இப்போ ஆபீஸ்ல தனியா உட்காந்துருக்கேன். தனியா உட்காந்துருக்கீங்களா? வருத்தமா இருக்குதா? என் தங்கச்சி வர சொல்லவா? அக்கா பிக் பாஸுக்கு கூப்பிட்டா போவீங்களா? பிக் பாஸுக்கு கூப்பிட்டா நான் போக மாட்டேன் சாமி. 100 நாளைக்கு என் பிள்ளைங்க கூட்டி என் பிள்ளைங்கெல்லாம் விட்டு என்னால் இருக்க முடியாது. சூப்பர். ஆர்ஜே பன்னீர்செல்வம் ஹாய் வாங்க வணக்கம். மாமாவை கூப்பிட போவார், கூப்பிட்டா போவாங்களா? மாமா வேணா போவார். அவளை தான் டெய்லி பாக்குறோமே அண்ணி.
பார்க்குறோமே, புதுசா யாராவது வந்தா நல்லா நலமணி. அது சரி. ஐயா யார் அது? பூஜாமணி. என்ன மணி? பூஜாமணி. சொல்லுங்க பூஜாமணி. மாமா வர போனா சிஆர்டி பண்ண ஓகேவா? சிஆர்டி ஐயா. ஓ ஐயாவா? வாங்க ஐயா. Computer operator Kavitha to waiting work short வாங்க வெயிட்டிங். என்ன வேலை நடக்குது? என்ன வேலை இப்போதைக்கு நடக்குதுன்னா, பாத்திரம் தேய்க்கிற வேலை நடக்குது. அக்கா படத்துல நடிங்க. என்ன வேலை நடக்குது? அக்கா படத்துல நடிக்கவா? அனைவரும் வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு சிஎம் ஆகுனா என்ன பண்ணுவீங்க? நாளைக்கே சிஎம் ஆகும். நாளைக்கெல்லாம் சிஎம் ஆக முடியாது. எனக்கு அது அரசியல்ல ஆர்வமும் இல்லை. அதே மாதிரி அப்படியே மீறி நான் சிஎம் ஆகினேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து எவன்லாம் இந்த சின்ன பிள்ளைங்களை ரேப் பண்றான், 5 வயசு பிள்ளைங்களை கெடுக்கிறது, 4 வயசு பிள்ளைங்களை கெடுக்கிறது, ஆயாவை 60 வயசு ஆயாவை கெடுக்கிறது, இவனுங்களெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு மெயின் பார்ட்டை கட் பண்ணிடணும். அப்படி ஒரு சட்டம் போடுவேன். வரும் அடுத்த
ஆயா.
டேட்டா ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆயா.
ஓகே.
எங்க ஆயா?
நடிகர்
எனக்கு இது ஆயாவா?
அவர்களே, அது இல்லைங்க.
ஆ.
சினிமா சீரியல் இதுல எதுல நடிக்கிறீங்க? நடிக்கிறாங்க. நான் எதுலயும் நடிக்கலைங்க. சினிமா சீரியல் எதுலயும் நடிக்கல.
சட்டை போடுறிய? எங்க சட்டை போடுறிய?
என் வாழ்க்கையே ஒரு நாடக மேடை தான்.
ஆ.
சிஎம் ஆன உடனே ஊரெல்லாம் பொட்டி கடைக்கு முதல் கையெழுத்து கொழுந்தனாரே. அது சரி. RMS Tamil நேரலையில் உள்ள அனைவருக்கும் காலை வணக்கம். இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவீங்களா? பண்றாங்க. தமிழர்கள் சுய தொழில் முன்னேற்றம் பாடுபடுங்கள். முன்னேற்றம் பாடுபடுங்கள். முன்னேற பாடுபட்டா போச்சு. ஃபர்ஸ்ட் அவங்கள ஒழிச்சிடணும். அதே மாதிரி இந்த ஊரு டாஸ்மார்க்குன்னு ஒன்று இருக்குதுல்ல. பொம்பளை சோக்கு மாமாவா? ஏய், நம்ம சேனல் நேமே தான் இன்ஸ்டாகிராம் RMS Tamil. பெண்களின் ஆடை கலாச்சாரத்துக்கு தடை இடவும். கண்டிப்பா இடணும். இது சொன்னீங்களே, கண்டிப்பாக இடணும். அப்படின்னு எல்லாம் இல்லை கொழுந்தனாரு. ஆடை கலாச்சாரம்னா இன்ஸ்டா லைவ் வரியா? வரமாட்டேன். நான் ஏன் இன்ஸ்டா லைவ் வரணும்? ஆயா ஆண்களின் வேலை வாய்ப்பை ஒவ்வொரு பகுதியிலும் உயர்த்தி உறுதிப்படுத்தணும். அது வேணா பண்றேன். ஓ, நீங்க அப்படி வரீங்க. சரி சரி, உங்க நாடக மேடை எங்க இருக்கீங்க? எங்க நாடக மேடை இப்போது வந்து சேலத்தில் இடம்பெற்றுள்ளது. எங்களோட நாடக மேடை சேலம். என்னோட வாழ்க்கையே நாடக மேடை மாதிரி தான் இருக்குது. என்ன பண்றது? அனைவரும் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணுங்க பண்ணுங்க. தவறுகளை சுட்டி காட்டுவதை விட அதன் ஆரம்ப வேர்களை களை எடுத்து ஆண் பெண் தொழில் முறைக்கு பாடுபடணும். போதும் கொழுந்தனாரே, நான் வந்து சிஎம் ஆகிறேன்னு சொல்லவே இல்லை, சரிங்களா? எனக்கு அதில் ஆர்வமும் இல்லை. போதும். ஜீவா, எம் ஜீவா, ஹாய், வாங்க, வணக்கம். Hi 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 hi. என்ன பண்றீங்க?
எப்ப ஆத்திரம் பேசிக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இயற்கை முறையிலான விவசாயத்தை மீட்டெடுக்கவும். Okay, all welcome and like, comment, subscribe. உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்க. நம்ம சேனல் நேம் தான்ப்பா என்னோட இன்ஸ்டா ஐடி. வளர்ப்பு பிராணிகளின் நலம் பேண செய்து அதன் மூலம் சுய வருவாய் ஈட்ட ஆவணம் என்ன செய்வது? தவறுகள் குறைந்துவிடும். தவறுகள் குறையறதுக்கு இன்னொரு வழி இருக்குது கொழுந்தனாரே. அந்நியன் மாதிரி மாறினாலும் சேலமா சூப்பருங்க. அப்படியே பக்கத்துல இருக்க நாடக மேடையில தான் நானும் நடிச்சிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் அப்படியே எட்டி பாருங்க. அப்படியா? ஐட்டம் இரவு முழுவதும் நல்ல வார்த்தைகளாக கள்ள காதலன் வந்து உங்களை. அப்படியாடா? அது நல்லா பாரு, உன் பொண்டாட்டியா இருக்கும்.
விஸ்வா.
ரொனால்டு அவர்களே, நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க. டொனால்டு ட்ரம்ப்பு மூடிக்கிட்டு போடா, உன்னதை இங்க வந்து ஆட்டாதடா போடா. உன் வீட்டு பொம்பளைங்க பண்ற மயிரெல்லாம் இங்க வந்து நீ கேட்டனா சொல்லு பாப்போம். ஆணின் பாதுகாப்பு பெண் என்றும் பெண்ணின் பாதுகாப்பு ஆண் என்றும் புரிய செய்து அனைத்திலும் ஆண் பெண் சமம் என்பதை நடைமுறைப்படுத்தவும். இவனுக்கிட்ட நடைமுறை இவங்ககிட்ட அதெல்லாம் செல்லாது கொழுந்தனாரே. இதுக்கு மேல பேசுனா என்னை மன்னிக்கோ மன்னி. ஏன் கொழுந்தனாரே என்னாச்சு? சுபேதா ஹாய் அக்கா, காலை வணக்கம். வாங்க, வணக்கம் வணக்கம். மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது கொழுந்தனாரே. சுவேதாமா வாங்க, வணக்கம். நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்போவாச்சும் வந்து அப்படியே எட்டி பார்க்கறது சுவேதாமா. சென்ட்ரல் அவர்களே வணக்கம். பன்னீர்செல்வம் அவர்களே, உங்க நாடக மேடை எங்கேன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இன்ன வரல பதில் வரலையே. உங்க நாடக மேடை கொஞ்சம் எட்டி பாருங்கன்னா நான் எங்க எட்டி பார்க்கறது? கேரளா 100% படிப்பறிவு, தமிழகம் 63% தான். அதை ஆக்க உழைக்கும் 100% கண்டிப்பா அதை செய்யலாம். மக்களே வாங்க, தமிழ் பாய் சாரி வாங்க, டாக்ஸி பாய். அக்கா என்ன சமையல்? ஏலக்காய் கொஞ்சம் வேலையா இருந்தது. அப்பாவுக்கு கண்ணா பேசுவாங்க, அதுக்கு ஆப்ரேஷன். ஊருக்கு போயிருந்தேன். Okay okay. என்ன தலையில அடிச்சுக்கிட்ட டாக்ஸி பாய்? தலையெல்லாம் அடிச்சுக்க கூடாது சரியா? சேலம் தான்.
டேய் மாமா அதை கொட்றா டேய்.
நான் இருக்கிறது வந்து மேட்டூர். பன்னீர்செல்வம் அவர்களே, நான் மேட்டூர்.
சுத்தம் தண்ணி மாமா செல்லம் வணக்கம்.
ஹலோ மாம்ஸ், கொஞ்சம் பலாப்பழம் வாங்கிக்கிறேன்.
ம்.
அரசு வேலை கிடைக்க சிக்கல் கலை கலைத்து கலைத்து ஊழலை ஒழித்து
கம்முன உட்கார், லைவ் தானே போட்டிருக்கிற, கம்முன உட்காரேன். மாமா செல்லம்.
பாமர மக்களுக்கு அரசு வேலை கிடைக்க பாடுபடும் தலைவர்.
டாக்ஸி பாய் welcome. என்ன சாப்பிட்டே?
இட்லி சாம்பார் காலையில. மணி இல்லை, மணி என்ன செய்யறது தெரியல.
சுத்தம் தண்ணி கண்ணில் தூக்கம் இல்லையே அது அந்த காலமே என் தெய்வமே தூக்கம் கொடு.
யாருமே லைக் போட மாட்றாங்க. அனைவரும் லைக் போடுங்க. யாரும் போட மாட்றாங்க தெரியுதுங்களா? அனைவருக்கும் மான நில உத்த வரம்பை குறைத்து அனைவருக்குமான சொந்த நிலத்தை கிடைக்க செய்யவும். ஹாய் அக்கா மலர் வாங்க. Good morning, good morning. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் அப்படி பார்த்தா அவங்க கிட்ட தான் மொத வாங்க வேண்டியது இருக்கும். சேகர் அவர்களே வணக்கம். கொழுந்தனாரே, இது சொன்னீங்களே, இதை பார்த்தா இதை நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா, இதை ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட இருந்து தான் பராமரிக்க பறிக்க வேண்டும். அனைவரும் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன சொல்றாங்க? லைக் போடவே இவ்வளோ யோசிக்கிறாங்க. அப்பாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்றாங்க அக்கா, அது ஊருக்கு போயிருக்காங்க. ஓகே ஓகேம்மா, புரிஞ்சுச்சு, அப்பவே புரிஞ்சுச்சு. ஆறு, குளம், ஏரிகளின் சுத்தம், சுகாதாரம், மருத்துவம் இலவசம், கல்வி இலவசம், தனியாரின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தவும். ஓகே. குண்டுன்னு ஒரு மாலை வணக்கம். ஜெயக்குமார் அவர்களே வணக்கம். என்னங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹாய் சகோதரி வணக்கம். வாங்க லக்ஷ்மணன் அண்ணா, லக்ஷ்மி அண்ணா வாங்க வணக்கம். ஜெயக்குமார் அவர்களே வணக்கம். அன்பு வாங்க, காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எங்க போனீங்க இத்தனை நேரம்? அன்பு அவர்களே எங்க போனீங்க? அன்பு அவர்களே வணக்கம். நலமா சுகமா? மேட்டூர் எங்க? சேலம் கேம்பா? இல்ல இல்ல, கொளத்தூர். பன்னீர்செல்வம் அவர்களே கொளத்தூர், கொளத்தூர். சேலம் கேம்பெல்லாம் அது இந்த அண்ணா எங்க அக்கா? அண்ணா வெளியே உட்காந்துருக்காருமா. இதை செய்யும் பட்சத்தில் சசிகலா அடுத்த லேடி எம்ஜிஆர் வரிசையில் உட்காரவும்.
சரி ஸ்ரீகுமார், ஸ்ரீகுமார் welcome. Sreekumar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மறக்காம.
நம்ம வீட்டுக்கே சரியா ஆள தெரியல, இதுல நாட்டை வேற ஆள போறோமா? வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? தினமும் சாப்பிடுற நேரத்துக்கு வருவதில்லை, விளக்கி கழுவும் நேரத்துக்கே வருகிறேன்.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாண்ணா, நான் ஒண்ணு விளக்கி கழுவிட்டு அப்புறம் சாப்பிடுவேன், இல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு விளக்கி கழுவுவேன்.
லக்ஷ்மி அண்ணா, என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. குளத்துல ஊரா? அப்போ நீங்க பெரிய ஆளுதான். கொளத்தூர் கொளத்துல ஊரா? என் மாமா எங்க நல்லா இருக்காரா? நல்லா இருக்காரு அன்பு. அப்போ நீங்க பெரிய ஆளுதான். ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? வீட்டை ஆள தெரிந்த எனக்கு அதற்கு பூட்டை கண்டுபிடிக்க தெரியலையே என புலம்புவதை தவிர்க்கவும். ஏன் ஏன்? தக்காளி சாதம். அக்கா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். என்னங்க? ப்ளே பண்ணுங்க. என்னது? எங்க? ஓ, ப்ரே பண்றதா? கண்டிப்பா பண்ணிடலாம். நல்லபடியா நடக்கும், பயப்படாதீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. காலையில என்ன சாப்பிட்டீங்க? தோசை சாப்பிட்டோம், இட்லி சாப்பிட்டோம். சிரிப்பழகியா? மெமரி வேர்ல்டு ஹாய், வாங்க. Memory world. ஏன் கொழுந்தனாரே அப்படி சொல்லிட்டீங்க? திடீர்னு உளறணும். சசியக்கா, தமிழர் பண்பாடு கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாருக்கும் வணக்கம். ஓ கோபி அண்ணா, அனைவருக்கும் வணக்கம். கற்றுக்கொண்டேன். ஹாய், என்ன ஆச்சு பன்னீர்செல்வம்? உழைப்பதை விடுத்து எந்நேரமும் செல்போன் பயன்பாட்டை தவிர்த்து நாட்டின் நலன் காக்கவும். அப்படி சொல்லு. கரெக்டு. இதை சொன்னீங்களே, இது கரெக்டு. மேரி அவர்களே வணக்கம். மேரி அவர்களே வணக்கம். கண்ணாடி பாத்திரம் இருக்கா? கண்ணாடி பாத்திரம் இருக்கா? எதுக்கு சொல்லுங்க? கண்ணாடி பாத்திரம் இருக்கே. வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு விரதம் கிடையாதா? நான் எந்த சாமிக்குமே விரதம் இருக்க மாட்டேன். பச்சை கலர். எங்க அண்ணனை உதாரணம் காட்டி அவரை தூக்கி போட்டு அண்ணி <laughs> ஏன் கொழுந்தனாரே? பிரேம்குமார், உங்கள் வீட்டில் அம்மா கிட்ட கேளு. ஹாய் ஹாய் அன்பு, உங்க லைவ் சேனல் சூப்பர்டா செல்லம். ஓகே ஓகே ரவிச்சந்திரன் அண்ணா, thank you அண்ணா. கவனமா விளக்குங்க அதுக்கு தான். ஓ, இதுல கண்ணாடி பாக்குறது. விளக்குறதுல கண்ணாடி பாக்குறதுல. ரவி அவர்களே வணக்கம். அது இல்லாம நான் அதிகமாக கண்ணாடி பாத்திரமும் வாங்க மாட்டேன். என் பிள்ளைங்களுக்கு அது தெரியும், உடச்சிருவாங்க. அதனால வாங்க மாட்டேன். எனக்கும் ஆசை தான், கண்ணாடி பாத்திரமெல்லாம் நிறைய வாங்கி அப்படியே அலங்காரம் பண்ணி வீடு அழகா வச்சிருக்கணும்னு ஆசை தான். ஆனால் முடியலையே. பிள்ளைங்க ஏன்னா சரியில்லை, பொறுப்பு இல்லாத பிள்ளைங்க. அண்ணியின் செல்போனை பறிமுதல் செய்யவும், டீ கடை பேக்கரியை மூடவும். ஓ, அண்ணனின், சாரி. சசி அக்கா, நேரலில் உள்ள அனைவரிடம் இருந்து விடை பெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். ஓகே அண்ணா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. மூடணும் மூடணும். கொழுந்தனாரே, அதை விட மெயின் உங்க அண்ணனுக்கு சோறு போடுறதை நிறுத்தணும். சரிங்க, டமார் டமாரு சத்தம் வருது, அதுக்கு தான் கவனமா.
Hi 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 hi.
ஓகே ஓகே, செஞ்சு என்று சொல்றேன். ஓகே ஓகே, பரவாயில்ல விடுங்க. Thanks, ரொம்ப நன்றி.
சுத்தம் பண்ணி வெளுத்து அது அந்த காலமே என் தேவனே. ஹாய் வணக்கம். தூக்கம் கொடு மீண்டும் அந்த வாய்ப்பை கொடு. தேவதைகள்.
காயில் பெருசா காரம் செய்யக்கூடாது.
ரெண்டுமே பெருசுதான்ப்பா.
அண்ணியுடன் சேர்ந்து பாத்திரங்கள் விளக்கவும், சமையல் உதவி செய்யவும், ஆற்றிலே நீச்சல் அடிக்கவும், துணி மணிகளை மடித்து வைக்கவும், துவைத்து இருக்கவும் செய்து அண்ணனின் அன்பு பரிசை பெறவும். அது சரி. எப்போ பாத்திரம் கழுவி நேரம் சாப்பிடுவது? கழுவிட்ட சாப்பிட்டாச்சா? சோறு போனதா நிறுத்தட்டா பாவம் அவருக்கு சோத்துக்கு என்ன பண்ணுவார்? அவரே போட்டு சாப்பிட்டாரு. எப்படி இருக்கீங்க சுகன்? சுகன் நல்லா இருக்கே.
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க சுதன் சிஸ்டர்?
சுகந்தி வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க ஃப்ரெண்ட், நலமா?